Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக கீனுவா அரிசி சீமத்தீனை அதோட தோசை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இன்றைக்கி மில்லட் தோசை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கு நான் ஒரு கப் கீனுவா அரிசி எடுத்திருக்கேன். இது சீமத்தீனைன்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமான திணை அரிசி தான், அதாவது நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய திணை அரிசி இது. இது வந்து சீமத்திணை வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே திணை அரிசி, சீமத்திணை, வரகரிசி, சாமை, குதிரைவாலி எல்லாமே கிடைக்கிது.
அதோட பேர் வந்து கீனுவாவா?
கீனுவா அரிசி இது ஒரு முக்கால் கப்பு எடுத்துட்டுருக்கேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்மளுடைய இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு அரிசி. இதோட இதுக்கு வந்து நம்ம அரை கப் அளவு உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். அரை கப் அளவு உருட்டு உளுந்து. இது எல்லாமே ஒன்றா ஒரு டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒன்றா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருவோம். ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். இதை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியிலே ஊற வச்சிடலாம். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கோம். அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது நல்லா ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம இப்போ இதை அரைச்சது அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி ஃபெர்மெண்டேஷனுக்காக வச்சுருவோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ இதை அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதே மாதிரி இந்த மிச்ச மாவையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு அளவாக உப்பை இதில் போட்டு லாஸ்ட்டாக இந்த மாவுலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா அரைச்சாச்சு. இந்த தண்ணியையும் இதை நம்ம தோசை தான் வாக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. இது நல்லா புளிச்சதுக்கப்புறம் தான் வாத்தா சூப்பராக இருக்கும். இது புளிச்சு வர்றது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரொம்ப காடியாக புளிக்க வைக்க வேணாம். ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் வெளியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். கையோடு இதை வார்த்து அப்பப்போ கொஞ்சமாக போட்டு ரெண்டு கிளாஸ் அளவு கொஞ்சமாக அப்பப்போ போட்டு நம்ம தோசை வார்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதை அரைச்சி வச்சு ரொம்ப ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றத விட அப்போக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்றது நல்லது. இது ஃபெர்மெண்டேஷன் ஆகட்டும், உங்களுக்கு நான் தோசை வார்த்து காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருச்சு. இதில் வந்து உங்களுக்கு தோசை வார்த்து காட்டுறேன். நல்ல ஹெல்த்தியான தோசை. இப்போ உங்களுக்கு நான் இந்த மாவில் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. இந்த மாவில் நான் தோசை வார்த்து காட்டுறேன். இதை நல்லா கலக்கிட்டு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பார்த்தா தான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை ரொம்ப ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. கால் கப்பு அளவு தான் நான் இதில் வந்து இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து திணை அரிசி தான், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த தோசை வார்த்துருக்கேன். முதல்ல கொஞ்சம் கல் சூடாகிறதுக்கு முன்னாடி விட்டனால எனக்கு வந்து இப்போ பார்த்தேன்னா அது கொஞ்சம் அந்த அவுட்லைன் வந்து பிஞ்சு போயிடுச்சு. ஆனால் சூப்பர் முருகலாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபஸ்ட் கிளாஸாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள், பயங்கர கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.